ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான சுவையில் ஒரு கார கொழுக்கட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் சட்னி, அதாவது மல்லி இலைகள் நிறைய போட்டு தேங்காய் சட்னி பண்ணிக்கிறேன். அதனால தான் நிறம் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இட்லி பொடி தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுக்கிறேன். சூப்பராக இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக எடுத்து நம்ம பரட்டி கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இட்லி அரிசி தான் நம்ம டெய்லி இட்லிக்கு போடக்கூடிய இட்லி அரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி ஊற வச்சுக்கிறேன். தண்ணியை வந்து கொஞ்சமாக வடித்து வச்சுக்கிறேன். இந்த மெஷரிங் கப்பில் 2 கப் எடுத்தேன். அதாவது 400 கிராம்ஸ் ரைஸு. இப்போது ஒரு பாதி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், மிக்சிலே போட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக அடிச்சுக்கணும். அப்போ தான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைனாக அடிக்கக்கூடாது. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிச்சக்கக்கூடிய அரிசியும் நம்ம அரைச்சாச்சு, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கணும். கலந்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் குக்கிங் ஆயில், அது கூடவே 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் தனியாக தேங்காய் எண்ணெய்னா ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூனு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நிறையா இருந்தால் நல்லா வந்து சாப்பிடும்போது கடிபடும்போது சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போது வறுபடட்டும், நல்லா செவக்க வறுந்துடணும். ஏன்னா தேங்காய் எண்ணெய்னால நுர மாதிரி வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வறுபட்ட உடனே நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம், 2 வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு 3 பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கி காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 3 கொத்து பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு 1 கப்பு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் மல்லி இலைகள் பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தி அதையும் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சிம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் தான் இருக்குது. இப்போது இந்த மாவு எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். அதனால தான் நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் திக்காக இருக்கும். இப்போது அந்த மாவை நம்ம அரைச்ச மாவை அதில் கடாயில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு வந்து அடியில் தங்கி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுடணும். கெட்டிப்பட்டு வரும். இப்போ தேவைப்பட்ட ரொம்ப பிடிச்சதுன்னா மாவு தேங்காய் எண்ணெய் இடையில ஒரு ஸ்பூன் வேணாலும் நீங்கள் திக்கானதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ திக்காய் வருது மாவு. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தண்ணியாக மாவு இருக்கணும்னு சொல்கிறேன். நம்ம ஊற்றும் போதே திக்காக ஊற்றிட்டோன்னு சொன்னோம்னா மாவு வேகாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காய் வந்தாச்சு. இந்த டைமில் வேணாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு மாவு வந்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வேறு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற விடணும். இப்போது ஓரளவுக்கு வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்தாச்சு. ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் கையில் வந்து தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி தொட்டால் அது மாறி இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், கையில் ஒட்டாது. இங்கே பாருங்கள், மாவு வந்து பக்குவமாக இருக்குது. அதனால் தேங்காய் எண்ணெய் தொடாமையும் நல்லா தான் வரும். இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் தொட்டு தேவையான சைஸுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை வேணாலும் செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த மாதிரி உருண்டைகளாக வந்து நம்ம தேவையான சைஸுக்கு பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் எல்லாத்தையும் நம்ம வந்து பிடிச்சு வச்சுட்டோன்னு சொன்னோம்னா நம்ம இட்லி தட்டில் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. அதனால் முதலே வந்து நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். இப்போ 2 தட்டில் பிடிச்சாச்சு, மாவு கொஞ்சம் இருக்குது. இது வந்து நம்ம பிடி கொழுக்கட்டை அப்படிங்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ 2 அந்த அளவு உருண்டைகள் பால்ஸ் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டா பிடி கொழுக்கட்டை ஆயாச்சு. இது வந்து சீக்கிரமே குக் ஆகி வரும். இதுவும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தட்டில் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஒரு தட்டில் நான் வந்து அடித்தட்டில் வச்சுட்டு இதைய பிடி கொழுக்கட்டை இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி தண்ணி ஊற்றி வச்சுக்கிற கொதிச்சிட்ருக்கு இட்லி பானையில் வச்சாச்சு. மேல் தட்டு வந்து வச்சுட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த பால்ஸ் எல்லாமே எடுத்து அதில் அடுக்கிடலாம். எல்லாமே வச்சாச்சு. இப்போது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டீம் வந்து ஃபுல்லாக வருது பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ணாமையே தெரியும் குக் ஆகிருக்குன்னு. 5 நிமிஷத்தில் அந்த நல்லா ஸ்டீம் வந்தால் குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பராக நல்ல வாசனையாக தேங்காய் எண்ணெய் வாசனை, தேங்காய் போட்டிருக்கிறோம், நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து தட்டில் வந்து வச்சுட்டோம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தனியாகவும் பண்ணலாம், பச்சை மிளகாய் போட்டு ஒயிட் சட்னி. நான் வந்து மல்லி இலைகள் நிறைய சேர்த்தி போட்டனால இந்த மாதிரி கலராக இருக்குது. அதுக்கப்புறம் இட்லி பொடி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம வந்து அதில் டிப் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கும் நம்மளுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். எது செஞ்சாலுமே சூட்டபுளாக இருக்கும். தனியாகவும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.